இன்று திரையரங்குகளில் வெளியாகி இருக்கும் இட்லி கடை திரைப்படம் நடிகர் தனுஷ் இயக்கத்தில் நடிப்பிலும் உருவாகி இருப்பதால் ரசிகர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனுஷுடன் சேர்ந்து ராஜ்கிரண், சத்யராஜ், நித்யமேனன், அருண் விஜய், சமுத்திரகனி, பார்த்திபன் போன்ற பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்தில் நடித்துள்ளனர். இசையை ஜி.வி. பிரகாஷ் அமைத்துள்ளார். பவர் பாண்டி, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் போன்ற குடும்பத்தை மையமாக கொண்ட படங்களைப் போல் இது கூட உணர்ச்சியும் பாசமும் நிறைந்த குடும்ப திரைப்படம் ஆகும். படத்தில் தனுஷ் முருகன் என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். சொந்த ஊரில் தந்தை நடத்தும் இட்லி கடையை புறக்கணித்து சிட்டியில் பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யும் முருகன் சில சூழ்நிலைகளால் மீண்டும் ஊருக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்பாவின் இட்லி கடையை தன் தோளில் சுமந்து நடத்தும் பொறுப்பை ஏற்கும் தருணம், அவர் சந்திக்கும் சவால்கள், குடும்பத்துடன் மீண்டும் இணையும் உணர்வுகள், அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையான பந்தம், நித்யமேனன் தனுஷ் இடையான கெமிஸ்ட்ரி, ஊர் மீது இருக்கும் பாசம் போன்றவை பார்வையாளர்களின் மனதை தொட்டிருக்கின்றது. சிரிப்பும் சென்டிமெண்ட்டும் கலந்த பல காட்சிகள் பார்வையாளர்களுக்கு சொந்த ஊரையே மிஸ் பண்ண வைத்ததாக கூறப்படுகின்றது. சிட்டி எவ்வளவு வசதிகளை கொடுத்தாலும் சொந்த ஊரின் சுவை, அமைதி, நிம்மதி எதுவும் தர முடியாது என்ற உண்மையை படம் உணர்த்துகிறது. மொத்தத்தில் குடும்பத்தோடு ரசிக்கக்கூடிய இனிய விருந்தாகவும் அமைகிறது இட்லி கடை.